பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு அதிமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. தமிழக முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் இன்று கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தூத்துக்குடி பழைய மாநகராட்சி அலுவலகத்தில் அமைந்துள்ள அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு முன்னாள் அமைச்சரும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான எஸ்.பி. சண்முகநாதன், அதிமுக அமைப்பு செயலாளர் என். சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் இன்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் வழக்கறிஞர் திருப்பாற்கடல், மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஹென்றி தாமஸ், மாநில வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பிரபு, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் அணி செயலாளர் நிலாச்சந்திரன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், பகுதிச் செயலாளர்கள் ஜெயகணேஷ், முருகன், சேவியர், செண்பகச்செல்வம் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
அறிஞர் அண்ணாவின் புகழ்.
தென்னாட்டு காந்தி பேரறிஞர் அண்ணாவின் புகழ். தென்னாட்டு காந்தி பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
இந்த சைடு விடாதீங்க. ஆ சரி, ஆ ரைட் ரைட் சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.